Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் கணவன் மனைவி ஒற்றுமையை பலப்படுத்தும் உமா மகேஸ்வர விரதத்தை பற்றி தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபங்களோட மாதம் அப்படின்னும், கார்த்திகை மாதத்தில் நாம் ஏற்றுற ஒவ்வொரு தீபத்திலும் மகாலட்சுமி தேவி வாசம் செய்வாங்க அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. மகாலட்சுமி தாயார் ஒவ்வொரு மாதத்துலையும் ஒவ்வொரு பொருளில் வாசம் செய்வாங்க. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் நாம் ஏற்றுற ஒவ்வொரு தீப ஒளியிலுமே லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாங்க, லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த கார்த்திகை மாசத்துல வர ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான். கார்த்திகை சோமவாரம், கார்த்திகை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதே போல கார்த்திகை மாசத்துல வர ஞாயிற்றுக்கிழமை அதி விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணுமா? இதை மட்டும் பண்ணுங்க. ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த விரதம் உமா மகேஸ்வர விரதம். வாழ்க்கையை சந்தோஷமாக அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய விரதம் உமா மகேஸ்வர விரதம். வாழ்க்கையை சுபிக்ஷமாக மாற்றக்கூடிய இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும், எப்படி வழிபட்டா முழு பலனும் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கார்த்திகை மாசத்துல வரும் ஒவ்வொரு விரதங்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடிய சிறப்புமிக்க ஒரு மாதம் அப்படின்னா அதை வந்து கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமையான கார்த்திகை சோமவார விரதம், பௌர்ணமி, அமாவாசை ஆகிய விரத நாட்கள் எவ்வளவு சிறப்பு மிக்கவையோ அதே போலதாங்க கார்த்திகை மாசத்துல வரும் ஞாயிற்றுக்கிழமையும் மிக மிக ஒரு முக்கியமான விரத நாள் அப்படின்னே சொல்லலாங்க. கார்த்திகை மாசத்துல வரும் ஞாயிற்றுக்கிழமையில இருக்கக்கூடிய விரதத்திற்கு உமா மகேஸ்வர விரதம் அப்படின்னு பேருங்க. பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கக்கூடிய மிக உன்னதமான விரதம் அப்படின்னா அது வந்து உமா மகேஸ்வர விரதம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ பிரிஞ்சிருக்கிறவங்க மட்டும்தான் இந்த விரதத்தை கடைபிடிக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. நீங்க சேர்ந்திருக்கிற தம்பதிகளுடைய வாழ்க்கையில இல்லறம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்குங்க. பொதுவா உமா மகேஸ்வர விரதம் அப்படின்றது புரட்டாசி மாத பௌர்ணமியில கடைபிடிக்க வேண்டிய விரதம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி புரட்டாசி மாத பௌர்ணமியில சிவன் பார்வதி சேர்ந்து இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரர் சிலையை வச்சு வழிபாடு செய்யணுங்க. புரட்டாசி மாதத்துல இந்த விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா தொடர்ந்து 16 வருஷங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. 16 வருஷங்களுக்கு பிறகு வீட்டில் வச்சு வழிபட்ட உமா மகேஸ்வரர் சிலையை ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துடணுமாங்க. இது வந்து சாஸ்திரம் சொல்லுதுங்க. ஆனா இப்படி 16 வருஷங்கள் தொடர்ந்து எல்லாராலையுமே உமா மகேஸ்வரர் விரதத்தை கடைபிடிக்க முடியாதுங்க. அதனாலதான் உமா மகேஸ்வர விரதத்திற்கு இணையான பலனை தரும் விரதத்தை ஒவ்வொரு மாசத்திலும் குறிப்பிட்டு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படியே கார்த்திகை மாசத்துல வரும் அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் உமா மகேஸ்வர விரதத்தை நாம கடைபிடிக்கலாங்க. கார்த்திகை பௌர்ணமி தினமான திருக்கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்குமே இந்த விரதத்தை கடைபிடிக்கலாங்க. பொதுவாக நம்ம தீபாவளிக்கு அடுத்து வர கேதார கௌரி நோன்பு எடுக்க முடியாதவங்க, சந்தர்ப்ப சூழ்நிலையினால அப்போ எடுக்க முடியாதவங்க இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து நோன்பு எடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான நாள் அப்படின்னா இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளை சொல்லலாங்க. இந்த உமா மகேஸ்வரி விரதத்தை கடைபிடிச்சுதான் மகாவிஷ்ணுவே மகாலட்சுமியோட மீண்டும் சேர்ந்ததாக புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. சக்தி இல்லையேல் சிவன் இல்லை, சிவன் இல்லையேல் சக்தி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதாங்க கணவன் மனைவி எப்பவுமே ஒற்றுமையாக இருப்பதற்கு கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம் அப்படின்னா இந்த விரதத்தை சொல்லலாங்க. பிரிந்து இருக்கும் கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர, தம்பதிகளுக்குள்ள அடிக்கடி சண்டை வராமல் இருக்க, குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கவும், கணவன் மனைவி ஒற்றுமை பலமாகவும் இல்லற மகிழ்ச்சியாகவும் இருக்க கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில உமா மகேஸ்வர விரதத்தை ஒவ்வொருத்தரும் கடைபிடிக்கலாங்க. ரொம்பவும் எளிமையான விரதம் தாங்க. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா நிறைய பேர் அசைவம் சாப்பிட்ற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே அசைவம் சாப்பிட மாட்டாங்க. எப்படி வந்து புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிட மாட்டாங்களோ அதே போல் கார்த்திகை மாதமும் அசைவம் சாப்பிட மாட்டாங்க. ஒருவேளை கார்த்திகை மாதத்தில் நீங்கள் அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட தயவு செஞ்சு ஞாயிற்றுக்கிழமையில அசைவம் சாப்பிடாம இந்த விரதத்தை ரெண்டு பேரும் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிவன் பார்வதி சேர்ந்து இருக்கக்கூடிய சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே வந்து சிவபெருமான் அபிஷேக பிரியர். எத்தனை அபிஷேகம் பண்ணுறோமோ அத்தனை சந்தோஷப்படுவாருங்க. ஒருவேளை சிலை இல்லை படம் வச்சுருக்கீங்க அப்படின்னா படத்தை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ சிலையும் இல்லை படமும் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு தீப ஒளியில சிவன் பார்வதி இருக்கிறதா நம்ம நினச்சிட்டு கூட வழிபாடு செய்யலாங்க. தீப வழிபாட்டுக்கு தான் முதல் முக்கியத்துவம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஒரு சிவப்பு கலர் துணியை விரிச்சிடுங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சிடுங்க. அந்த அகல் விளக்கை சுற்றி அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிடுங்க. பண்ணி வச்சுட்டு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு சிவன் பார்வதி இருக்கிறதா நினச்சிக்கிட்டு சிவ மந்திரங்கள் சொல்லலாம், சிவபுராணம் சொல்லி வழிபடலாம். உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுதோ சிவன் பார்வதி மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். எதுவுமே தெரியலன்னா ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சு காலையில் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவே விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க விரதம் இருக்கலாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே விரதம் இருக்கலாம். ஒருவேளை கணவனால் இருக்க முடியல அப்படின்னா மனைவி விரதம் இருக்கலாங்க. இல்லை மருந்து மாத்திரை எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
எளிமையான உணவாக எடுத்துக்கலாங்க. சாப்பிடாம இருந்து தான் வழிபாடு செய்யணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி விரதத்தை இருக்க ஆரம்பிச்சிடலாங்க. சாயந்தரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதிரசம், பால் பழம் இதெல்லாம் நைவேத்தியமாக வச்சு வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா அந்த பொருளெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து வழிபாடு செய்யலாங்க. அன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது வயசான தம்பதிகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு நல்லா வயிறார சாப்பாடு கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது சிவன் பார்வதியே வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒருவேளை வந்து கணவன் மனைவியாக இருக்க முடியல அப்படின்னா வேற யாராவது பழுத்த சுமங்கலியாக இருந்தால் அவங்க காலில் விழுந்து கூட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு பேர் காலில் விழுந்து வணங்கும் போது இப்போ சொல்லும் போதே எனக்கு கூஸ் பம்ப் ஆகுதுங்க. சிவன் பார்வதியே வந்து நம்மளை வாழ்த்துறதா ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க. ஒரு சிவப்பு கலர் கயிறை வந்து அந்த பூஜையில் வச்சு அவங்க கையினால் அந்த கயிறை நம்ம கட்டிக்கணுங்க. எப்படி நம்ம நோன்பு கயிறு கட்டிக்கிறோமோ அதே போல் அந்த கயிறை நம்ம கையில் கட்டிக்கினாங்க. ஒருவேளை தம்பதிகளாக வந்திருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க கையில் கொடுத்து கூட அந்த கயிறை நம்ம கையில் கட்டிக்கலாம். கட்டிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. உங்களால் முடியும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெண்களை அழைச்சி அவங்களுக்கு வந்து வயிறார சாப்பாடு கொடுத்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் கொடுத்து அனுப்புறதும் லட்சுமி கடாட்சத்தை நமக்கு ஏற்படுத்துங்க. உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை வந்து எளிமையான முறையில் செஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.